பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை ஒன்று.
பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதியை முழுவதுமா கைப்பற்றுவது தொடர்பாக இஸ்ரேல் நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர்கிட்ட ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனையை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நடத்தியிருக்காரு. இந்த செய்தி வெளியான உடனேயே கடந்த ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துல இஸ்ரேல் முழுவதுமே ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. காசாவை கைப்பற்ற போறோம் அப்படின்னு சொல்றதை விட எங்களை பலி கொடுத்துருங்க அப்படின்றது தான் இஸ்ரேல் நாட்டினுடைய மக்களினுடைய ஒரு முக்கியமான ஒரு குரலா இருக்கு. இது மட்டும் இல்லாம இஸ்ரேலினுடைய ஓய்வு பெற்ற நூறு இராணுவ அதிகாரிகள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு முக்கியமான ஒரு கடிதத்தை எழுதியிருக்காங்க. ஒருவேளை காசாவை இஸ்ரேல் கைப்பற்றினாங்கன்னா எந்த அளவுக்கான ஒரு பேரழிவு இஸ்ரேலுக்கும் சரி இஸ்ரேல்ல வாழக்கூடிய மக்களுக்கும் சரி நடக்கும் அப்படின்றத பத்தியும், ட்ரம்ப்புக்கு எழுதிய அந்த கடிதத்துல என்ன இருக்கு அப்படின்றத பத்தியுமே இந்த காணொலியில முழுவதுமா பார்க்கலாம்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
பாலஸ்தீனத்து மேல இஸ்ரேல் நடத்தக்கூடிய இந்த தொடர்ச்சியான போர் தொடர்பா சர்வதேச அளவுல மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்புகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. இதனினுடைய வெளிப்பாடுதான் எல்லா நாடுகளுமே பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. கடந்த ஒரு ரெண்டு வாரங்களாகவே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அரசியல் நெருக்கடி சொந்த நாட்டிலையுமே இருக்கு, சர்வதேச அளவுலையுமே இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் காசாவை முழுவதுமா கைப்பற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு இப்போ அவர் வந்திருக்காரு. இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னா, இந்த போரை நிப்பாட்டணும் அப்படின்ற ஒரு ப்ரெஷர் வந்துட்டே இருந்தது இல்லையா, இதை எப்படி நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஹமாஸ் நேற்று ஒரு முக்கியமான ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தாங்க. அதுல இஸ்ரேலினுடைய பிணைய கைதி வந்து பட்டினியால இருக்கார் அப்படின்றத இந்த ஒரு வீடியோ வெளியான உடனேயே இஸ்ரேல் முழுவதுமே மிகப்பெரிய அளவுக்கான கொந்தளிப்பு ஏற்பட்டிருக்கு. இது தொடர்பாக நம்ம ஒரு முக்கியமான ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கோம். அது பார்க்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க. அப்போ இந்த காணொலி வெளியிட்ட உடனேயே இதை வந்து நமக்கு எப்படி சாதகமா பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெஞ்சமின் நெத்தன்யாகு யோசிச்சிருந்தாரு. அதற்கப்புறமா தான் நேற்று பாதுகாப்புத்துறை அமைச்சர்களை வந்து கூப்பிட்டு அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் கிட்டயுமே முழுவதுமா காசாவை கைப்பற்றணும், அதற்கு என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. இந்த விஷயம் சொன்ன உடனேயே இஸ்ரேலினுடைய அமைச்சரவையிலேயே மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்புகள் எழுந்துகிட்டே இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம சர்வதேச அளவிலையுமே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. இது மட்டும் இல்லாம கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல இஸ்ரேலினுடைய ஊடகத்துல இந்த ஒரு விஷயத்தை பத்தி மட்டும்தான் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ன நினைச்சாருன்னா, எப்படியாவது காசா முழுவதுமே நம்ம கைப்பற்றி நம்ம ஒரு பெரிய ஆளா காட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தாரு. ஆனால் நேற்று இஸ்ரேல் முழுவதுமே இது தொடர்பான எதிர்ப்புகள் தான் அதிகமா வந்துகிட்டு இருந்தது. குறிப்பா இஸ்ரேலினுடைய ஒரு ஊடகம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு சர்வே, அதை வந்து பிபிசியும் வந்து நேற்று வெளியிட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காசாவை முழுவதுமா கைப்பற்றது தொடர்பாக மக்கள் மிகப்பெரிய அளவுக்கான எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த போரை எப்படியாவது நிப்பாட்டணும்னு சொல்லி நான்குல மூன்று இஸ்ரேலியர்கள் சொல்றாங்க அப்படின்றது. கிட்டத்தட்ட ஒரு கோடி இஸ்ரேலியர்கள் வந்து இஸ்ரேல்ல இருக்காங்கன்னா அதுல எழுபத்தி ஐந்து லட்சம் மக்கள் இந்த போரை நிப்பாட்டணும் அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு நெருக்கடி பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. சரி, ஒருவேளை நம்ம காசாவை கைப்பற்றணும்னா இதன் மூலமாக நம்மளுடைய அரசியலுக்கு ஒரு மைலேஜை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு. ஆனால் அங்க மற்றொரு முக்கியமான ட்விஸ்டும் நடந்திருக்கு. என்னன்னா, இஸ்ரேலினுடைய இராணுவ தளபதி இந்த ஒரு விஷயத்துக்கு மிகப்பெரிய ஆட்சேபனைய தெரிவிச்சிருக்காரு. ஏன்னா காசா அப்படின்ற அந்த இருநூத்தி ஐம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் இருக்கு இல்லைங்களா, அதை ஈஸியா கைப்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அது மேல கை வச்சோம்னா மிகப்பெரிய ஆபத்து இஸ்ரேலுக்கு இருக்கு அப்படின்றது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் இந்த விஷயம் என்னால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதற்கு நெத்தன்யாகு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செய்ய முடியலன்னா நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போய்கிட்டே இருங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு. இதை தாண்டி எத்தனையோ இராணுவ உயர் அதிகாரிகளுமே நெத்தன்யாகுவினுடைய இந்த நடவடிக்கைக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காங்க. இதை தாண்டி இஸ்ரேலினுடைய ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் ஒரு முக்கியமான ஒரு கடிதத்தை எழுதியிருக்காங்க. யாருக்குன்னா அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு. இத இஸ்ரேலினுடைய முன்னாள் உளவுத்துறை அதிகாரி பிபிசிக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நாங்க ட்ரம்ப்புக்கு இந்த போரை எப்படியாவது நீங்க நிப்பாட்டுங்க, இதை நிப்பாட்டலன்னா மிகப்பெரிய அளவுக்கான அழிவு இஸ்ரேலுக்கு நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றத அவரு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம ஹமாஸை முழுவதுமா அழிக்கணும் அப்படின்றதுதான் இஸ்ரேலினுடைய ஒரு கொள்கையாகவும் இருக்கு. அது எந்த அளவுக்கு சாத்தியமானது அப்படின்றதையும் அந்த உளவுத்துறை முன்னாள் அதிகாரி சொல்லியிருக்காரு. ஏன்னா ஹமாஸ் அப்படின்ற அந்த அமைப்பையோ அல்லது அதுல இருக்கக்கூடிய போராளிகளையோ நம்ம வந்து கொலை பண்ணிடலாம், ஆனால் அது ஒரு கொள்கையா இருக்கிறதுனால அது வெறும் காசாவுல மட்டும் கிடையாது, காசாவுல வாழ்ற மக்களை தாண்டி பக்கத்து நாட்டிலையுமே ஹமாஸ் அப்படின்னு அந்த கொள்கை வந்து வேரூன்றி இருக்கு. அதை அழிக்கிறது அப்படின்றதே இப்போதைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா இருக்கு அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. அவர் எந்த வகையிலுமே மனிதாபிமான அடிப்படையில பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறதோ அல்லது இஸ்ரேலை வந்து எதிர்க்கிறதோ அவர் செய்யல. நம்ம மேலும் இந்த விஷயத்தை அதிகரிச்சுட்டு போனோம்னா நமக்கு தான் மிகப்பெரிய அளவுக்கான பின்னடைவா இருக்கு. தற்பொழுதைக்கு இந்த போரை வந்து நிப்பாட்டுங்க, ஆட்டோமேட்டிக்கா வந்து ஹமாஸ் இல்லாம போயிடும் அப்படின்றது தான் அவரினுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவா இருக்கு. இது மட்டும் இல்லாம பிபிசியில வெளியாகி இருக்கக்கூடிய அந்த நியூஸ்ல மற்றொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஐநா மன்றம் வந்து ஒரு படத்தை வெளியிட்டிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு சதவீதம் காசா நிலம் இருக்கு இல்லையா, அது இஸ்ரேலினுடைய அந்த இராணுவத்தினுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு, அவங்களுடைய கண்காணிப்புல தான் வந்து இருக்காங்க. மக்கள் வந்து ரொம்ப சுருங்கிய ஒரு சின்ன பகுதியில தான் லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த விஷயமுமே மிகப்பெரிய அளவுக்கான ஆபத்தா தான் போய் முடியும். நீங்க மொத்தமா இந்த காசாவை ஆக்கிரமிச்சீங்கன்னா அது இஸ்ரேலுக்கே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பா போயிடும் அப்படின்றதுதான் இஸ்ரேலினுடைய முன்னாள் அதிகாரிகளினுடைய ஒரு குரலாக இருக்கு. இதை தாண்டி இஸ்ரேலினுடைய பிணைய கைதிகள் நிறைய பேர் வந்து ஹமாஸ் கிட்ட இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குடும்பத்தினருமே மிகப்பெரிய அளவுக்கு இந்த விஷயத்தை, குறிப்பாக பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய இந்த காசா ஆக்கிரமிப்பு விஷயத்தை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன்னா நீங்க இப்படி ஆக்கிரமிப்பு பண்ணீங்கன்னா எங்களுடைய அன்பிற்குரியவர்கள் இறந்து போவாங்க அப்படின்றதுதான் அவங்களுடைய குரலா இருக்கு. அப்போ ஒட்டு மொத்தத்துல நெத்தன்யாகுவை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் மக்களினுடைய அந்த விருப்பத்துக்கு மாறாக தான் இருக்காரு. சரி, வெறும் இருநூத்தி ஐம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர்ல இருந்து ஒரு முந்நூறு ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ளதான் காசா இருக்கு. அதை ஆக்கிரமிக்க முடியுமா இஸ்ரேல்னால? அப்படி ஆக்கிரமிச்சாங்கன்னா என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்றது தான் இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு கேள்வியாக நமக்கு இருக்கு. இஸ்ரேல் கிட்ட மிகப்பெரிய இராணுவம் இருக்கு, அது மட்டும் இல்லாம அமெரிக்காவினுடைய ஆதரவும் இருக்கு, மிகப்பெரிய அளவுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை கொடுக்கறதுக்கான நிறுவனங்களும் இருக்கு. அப்படி இருந்துமே காசா மேல கையை வச்சா எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னா, முதல்ல கொரில்லா வார்ஃபேர் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கும். முக்கியமா பொதுமக்களே அதிக அளவுக்கு அந்த இஸ்ரேலுக்கு எதிராக போர் தொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்ததா ஈரான் முக்கியமாக களமிறங்கும். ஏன்னா ஈரானினுடைய முக்கியமான கொள்கை இஸ்ரேல் எதிர்ப்பு மற்றும் அமெரிக்கா எதிர்ப்பு அப்படின்றத தாண்டி பாலஸ்தீனத்திற்கு தார்மீக ரீதியாகவும் உணர்வுபூர்வமான ஒரு ஆதரவை இப்போ வரைக்கும் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இஸ்ரேல் மட்டும் காசாவை தொடணும் அப்படின்ற முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் ஈரான் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகளை ஏவுவாங்க. ஏற்கனவே இந்த பனிரெண்டு நாள் போர்லேயே மிகப்பெரிய அளவுக்கு இஸ்ரேல் அடி வாங்கியிருக்காங்க. மேலும் அடி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி ஈரானினுடைய ப்ராக்சிஸான ஹிஸ்புல்லாவும் சரி அல்லது ஹவுத்திகளும் சரி, அவர்களும் ஒரு பக்கம் தாக்குதல் நடத்துவாங்க. சரி, அடுத்து என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும்னா, பெரும் அளவிற்கான இராணுவ செலவுகள் அப்படின்றது கடந்த ரெண்டரை வருஷமா அவங்க ஒரு செலவு பண்ணியிருந்தாங்கல்ல, அதை விட ரெண்டு மடங்கு அதிகமான இராணுவ செலவுகள் இப்போ இஸ்ரேலுக்கு ஏற்படும். அடுத்ததா இல்லீகல் ஆக்குபேஷன் லேபிள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பு செஞ்சாங்கன்னா அது சர்வதேச அளவுல மிகப்பெரிய அளவுக்கு கண்டனங்கள் உள்ளாக்கப்படும். அந்த நாட்டின் மீது மிகப்பெரிய அளவுக்கான நடவடிக்கையும் எடுக்க முடியும். அப்படி பார்த்தா ஏற்கனவே வந்து இஸ்ரேல் மேல நடவடிக்கை எடுக்கணும்னா இருந்தாலும் தற்பொழுதைய ஐநாவினுடைய அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில இது மீறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதனாலேயே இஸ்ரேலை தனிமைப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் அதிகமா அமையும். இதனால பொருளாதார தடைகளும் வரும், இஸ்ரேல் மக்கள் மேலும் பாதிக்கப்படுவாங்க. அதுதான் நான் முதலே சொன்ன மாதிரி காசாவை ஆக்கிரமிக்கிறோம் அப்படின்னு சொல்றதை விட இஸ்ரேல் மக்கள் எங்களை பலி கொடுக்கிறோம் அப்படின்றத நேரடியா சொல்லுங்க அப்படின்றதுதான் அவங்களுடைய குரலாகவும் இருக்கு. இது மட்டும் இல்லாம இராணுவ செலவுகள் அதிகரிக்கிறதன் மூலமா இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கான வீழ்ச்சியை நோக்கி போகும். ஏற்கனவே இஸ்ரேலினுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு அடி வாங்கியிருக்கு, மேலும் கீழே போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும். அதை தாண்டி அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அந்த ஆதரவு குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஐரோப்பா முழுவதுமே பாலஸ்தீனத்துக்கு எதிரான ஒரு நடவடிக்கை போய் கொண்டிருக்கு இல்லையா? அப்போ அங்க இருக்கக்கூடிய ஆளும் அரசாங்கங்கள் தங்களுடைய நலன்கள், தங்களுடைய அதிகாரங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவையே பலி கொடுக்கறதுக்கு அவங்க தயாராகியிருப்பாங்க. அதை தாண்டி வெஸ்ட் பேங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலஸ்தீனத்தினுடைய மற்றொரு பகுதி, அங்க மிகப்பெரிய அளவுக்கான கலவரங்கள் ஏற்படும். அதன் மூலமாக யூதர்கள் மிகப்பெரிய அளவுக்கு தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுவாங்க. ஸோ ரெண்டு பக்கமுமே ஒரே நிலப்பரப்புல அந்த தாக்குதல் அப்படின்றது நடைபெறும். இது மட்டும் இல்லாம இஸ்ரேல் அரசியலுக்குள்ளேயே மிகப்பெரிய அளவுக்கான பிளவுகள் இதனால ஏற்படும். ஏன்னா இஸ்ரேல்ல மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்கள் வெடிக்கும். இதை தாண்டி பக்கத்துல இருக்கக்கூடிய அரபு தேசங்கள் அவங்களே நேரடியாக இஸ்ரேல் மேல போர் தொடுக்க வேண்டிய நிலைமைக்கு அவங்க தள்ளப்படுவாங்க. ஏன்னா இப்போவே வந்து அதிக அளவுக்கான யுஏஇயா இருக்கட்டும், இல்லை வந்து சவுதி அரேபியாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஏன் உதவி பொருட்களை அதிகமா காசாவுக்கு இப்ப அனுப்புறாங்கன்னா அவங்களுடைய பதவிக்கே மிகப்பெரிய அளவுக்கான ஆபத்து ஏற்படும். ஏன்னா அவங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த அளவுக்கு கொந்தளிப்புல இருக்காங்க. இறுதியாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றமா இருக்கட்டும் அல்லது சர்வதேச நீதிமன்றங்கள், இவங்க எல்லாருமே இந்த விஷயத்துல கையில எடுத்து இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை வழங்குவதற்கு ஒரு காரணமாக அமையும். எப்படி பார்த்தாலுமே ஒரு சின்ன நிலப்பரப்பை எப்படியாவது நம்ம கைப்பற்றிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலுக்கு இந்த ஒரு முடிவானது மிகப்பெரிய ஒரு ஆபத்துல போய் முடியும். காசாவை இஸ்ரேல் ஆக்கிரமிக்கிறது அவ்வளவு சுலபமான விஷயமா? உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று, கடை இரண்டு. மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்கு தொன் மதுரை ஒன்று. இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.